ஹாய் குட்டீஸ், நான் பண்ருட்டியில இருந்து தனிஷ்கா பேசுகிறேன். ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்கிறதுக்கு Ganesh sasikala சேனலுக்கு வந்திருக்கேன். நம்மளை ஏன் கண்ணனை மட்டும் சிறந்த வள்ளல்னு சொல்கிறாங்கன்னு வாங்க கதைக்கு போகலாம். இதே டவுட்டு தான் தர்ம மகாராஜாக்கும் வந்தது. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் கிட்ட போய் கேட்டாராம், கிருஷ்ணா கிருஷ்ணா, நீ ஏன் அஹ், கண்ணனை மட்டும் சிறந்த வள்ளல்னு சொல்ற? எல்லாரும் புவர் பீப்புளுக்கு ஹெல்ப் பண்றோம், நீ ஏன் கண்ணனை மட்டும் சிறந்த வள்ளல்னு சொல்ற அப்படின்னு கேட்டாராம். உடனே கிருஷ்ணர் சொன்னாரா, எப் எதுவா இருந்தாலும் கண்ணன் தான் சிறந்த வள்ளல். சரி, நான் உனக்கு அஞ்சு பொருட்காசுங்களை தரேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே அதை தானம் பண்ணிட்டுவான்னு சொன்னாராம். தர்மனும் அதை வாங்கிக்கிட்டு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அர்ஜுனன் வந்தாராம். இதே தான் அவங்கக்கிட்டயும் சொன்னாரா, அவங்களும் போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் பீமன், நகுலன், சகாதேவன் எல்லாரும் வந்தாங்களாம். இதே தான் சொன்னாராம், அவங்களும் போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் வந்து கேட்டாராம் தர்மன், இப்ப யாரும் சொல்லுங்க யார் சி- சிறந்த வள்ளல்னு அப்படின்னு கேட்டாராம். உடனே இப்பயும் சொல்றேன், கண்ணன் தான் சிறந்த வள்ளல் அப்படின்னு சொன்னாராம். எப்படி கிருஷ்ணா, எங்க கையிலயும் காசு இல்லை, கண்ணன் கையிலயும் காசு இல்லை, எப்படி நீ சொல்ற அப்படின்னு கேட்டாராம். உடனே கிருஷ்ணர் சொன்னாராம், நீ நான் வந்து தானம் பண்ணிட்டு வர சொன்னேன், நீங்க எல்லாரும் என்ன பண்ணீங்க? ஒருத்தவங்க உதவின்னு வந்த உடனே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்கிற காசை கொடுத்துட்டீங்க, மீதி நாலு காசை வச்சுக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் அஞ்சு பேருக்கு ஒன்று ஒரு காசை கொடுத்தீங்க. ஆனால் கண்ணன் என்ன பண்ணா, ஒருத்தங்க உதவின்னு வந்த உடனே எல்லா காசையும் கொடுத்துட்டான். இப்போ தெரியுதா யார் சிறந்த வள்ளல்னு அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் தான் தர்மனுக்கு புரிஞ்சுதான். ஓகே குட்டீஸ், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.